வணக்கம் நண்பர்களே. அதாவது ஈபேயில் ஏலம் கேட்குறது எப்படி என்றதை இன்றைக்கு பார்ப்போம். அதாவது ஏலம் எப்போ கேட்க கேட்க கடைசி அஞ்சு செகண்டுக்கெல்லாம் உங்களோட விலையை நீங்கள் அனுப்பணும். இது நூற்றி முப்பத்தஞ்சு பவுன்ஸுக்கு இந்த வீடியோ கேமரா இருக்குது. ஸோ இப்போ டைமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மணி, கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆறு நிமிஷம். ஸோ இப்போ நான் ப்ரைஸை போடுறேன். ஸோ இருநூற்றி ஒரு ரூபா தொண்ணூற்றி ஒம்பது சம். ஸோ இப்படி ஒரு வித்தியாசமான ப்ரைஸை தான் போடணும். அதுக்கு பிறகு ஸோ இப்போ நாற்பது செகண்ட் இருக்குது. நான் இப்போ ரெடியாக நிற்கிறேன் பீட் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. சரியா? அஞ்சு செகண்ட் உறைஞ்ச வச்ச நாலு செகண்ட் இருக்கைக்குள்ள நீங்கள் அனுப்பினீங்களா இருந்தால் இது நீங்கள் வின் பண்ண வாய்ப்பு அதிகம். ஸோ இருபத்தி ரெண்டு ஒரு டிக் டிக் டைம், பதட்டமான டைம் தான், இல்லையன்று இல்லை. ஆனால் அமைதியாக இருந்து இதை கேட்டிங்கன்னா சரி. ஓகே, ஒன்பது எட்டு ஏழு அஞ்சு, ஓகே டன். ஸோ இப்போ நான் அமர்த்தியாச்சு. ஓகே, இப்போ ஆறுக்கண்டு பார்ப்போம். ஸோ இந்த கேமரா நூற்றி ஐம்பத்தஞ்சு பவுன்ஸுக்கு நான் தான் வாங்கியிருக்கிறேன். ஓகே, இதில் இருக்கிறது எனது ஈபே நூற்றி ஐம்பத்தஞ்சு பவுன்ஸ், சாரி நூற்றி ஐம்பத்தஞ்சு பவுன்ஸுக்கு. நன்றி, வணக்கம்.